சிங்கார ராதா ஜீவனா ஷியாம சுந்தர.
சிங்கார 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 வதன மோகனா சந்தன தட்டில.
சிங்கார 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 மதன மோகனா சந்தன தட்டில.
சிங்கார ராதா ஜீவனா ஷியாம சுந்தர.
சிங்கார ராதா ஜீவனா ஷியாம சுந்தர.
அண்ணா சொன்னா மாயவர கிருஷ்ணமூர்த்தி பாதர் மாதிரி நாங்கள் பாடிட்டு இருக்கோம்னு. அவளோட நகத்துக்கு நாங்கள் வர முடியாது. ஒரு சந்தன காட்டுக்குள்ளே போகிறோம். அந்த சரீரத்தை வச்சு அப்படி ஊஞ்சல் அவரால் மட்டும்தான் ஆட முடியும். நினச்சி பார்த்தா கூட முடியாது. ஒரு அபங்கம் ஒன்று பாடி ஃபேஸ்புக்கில் வந்துட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் பேர் அதை ஷேர் பண்ணியிருக்கா. உச்சி தாளத்தில் மூணு வகையான தாளம். அது இன்னைக்கு யாராலையும் நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம மாயவரம் கிருஷ்ணமூர்த்தி பகவதராக இருக்கட்டும், அதே மாதிரி ராமச்சந்திர பகவதராக இருக்கட்டும், அவெல்லாம் வந்து மகான்கள். அவள்கிட்ட வந்து நம்ம நெருங்க கூட முடியாது. அவளை மாதிரி பாடிக்கலாங்கிற ஒரு எண்ணம் வேணாமல் இருக்கலாமே தவிர அதை மாதிரி பாட முடியுமாங்கிற சந்தேகம்தான். ஏன்னா அவெல்லாம் ஃபாரின் போனான்னா இல்லை, நாங்கள் போயிருக்கோம். போன வாரம் சனிக்கிழமை இதே நேரத்தில் துபாயில் உட்காந்துருந்தோம். அப்போ கூட சொல்லிகிட்டு இருந்தேன். எங்கள் ரெண்டு மூணு ஆர்கனைசர் கேட்டா, அண்ணா அடுத்த வாரம் எங்கண்ணா பஜனைன்னா, அண்ணா அந்த மாதிரி மாயவரம் சேந்தங்குடி அக்ரஹாரத்தில் அவள் கூட கேட்டா, நம்ம மண்டக்காடு பகவதி அம்மன் கோவில் உற்சவம் நடந்துட்டு இருக்காங்க, இன்னொரு ஒரு வாரம் இருந்துட்டு போகலாமே அப்படின்னா. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நான் ரொம்ப வருஷமாக நாங்கள் பாடின்னு இருக்கேன், பகவானோட கிருபையில் சேந்தங்குடி அக்ரஹாரத்தில் இது நாலாவது வருஷமாக பாடின்னு இருக்கேன். அதனால் எங்கள் ஊர் உற்சவம் அது வந்து எங்கள் ஊர் உற்சவம் அது வந்து சேந்தங்குடி அக்ரஹார உற்சவம் எங்கள் ஊர் உற்சவம், அதை நான் விட்டு கொடுக்க முடியாது. அதனால் தயவுசெய்து எங்களுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் போட்டுருங்கோ. அதனால் பொதுவாகவே ஃபாரின் பஜனை ரொம்ப ஆசைப்படுவோம், இல்லை சொல்லலை. ஆனாலும் நம்ம தாய்நாடை விட்டு கொடுக்க முடியாது, இந்தியாவை என்றைக்குமே விட்டு கொடுக்க முடியாது. பதினெட்டாம் தேதி காலையில் வந்து இறங்கி ஜெட்லாக்கு, யாராலும் எந்திருக்க முடியல. அப்பவும் சாயங்காலம் கல்லிடைக்குறிச்சி பஜனைக்கு போகத்தான் செஞ்சோம். ஏன்னா ஒருத்தர் பத்திரிகையில் பேர் போட்டிருக்கா, அவளை ஏமாற்றக்கூடாது. அவள் பாவம், அவள் பத்து பேர் நூறு பேருக்கு பத்திரிகை கொடுத்துருப்பா, ஆய்குடி குமார் பாதர் வராருன்னு. அதில் ஒரு பத்து பேர் எனக்கு ரசிகாளாக இருப்பா, அந்த பஜனையை கேட்க வருவா. அவளை நான் ஏமாத்தினா அதை மாதிரி தோஷம் எதுவுமே கிடையாது. அப்பவுமே ரெண்டு பஜனை ஏமாத்துற நிலைமையில் எனக்கு ஆகிப்போச்சு. நம்முடைய மாயவர ராதா கல்யாணத்துக்கு என்னால் வர முடியல. நான் சீனோ நாட்டையும் நம்ம நாட்டையும் சாரி கேட்டினேன். நான் பத்திரிகை போட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க, நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வரேன்னா என்னை மன்னிச்சுக்கோங்கன்னா இப்படி சிட்டுவே நான் வர முடியாதுன்னு தான் சொன்னேன். அவள் விட மாட்டேங்கிறான்.
ஏன்னா நான் பாடுற இடத்துல வீரமணி ராஜு பாடின்னு இருக்கார், முருகன் பாட்டு. வைதிக வைதிக முறைப்படியில் பஜனை சம்பிரதாயத்தில் பாட வேண்டியது இருக்கிறதுனால ரெண்டுமே வண்டி இருக்கு. டிவோஷனலும் வண்டி இருக்கு, நீ எல்லால் தெய்வம் இல்லையும் வண்டி இருக்கு, கல்யாணமும் வண்டி இருக்கு. அப்ப ரெண்டுமே பாடுற மாதிரி ஒருத்தரை செலக்ட் பண்ணோம்னா அது ஆய்குடி குமார்னு ஏதோ ஒரு பைத்தியம் சொல்லியிருக்கு போல இருக்கு. ஏன்னா செல்லாத்தாவும் பாட வேண்டியிருக்கு, ஸ்ரீசக்கர ராஜராஜேஸ்வரியும் பாட வேண்டியிருக்கு. ரெண்டுமே பாடினா தான் இப்போ பஜனை டிவோஷனாக ஓடிட்டு இருக்கு. அதனால எல்லாம் எங்கள் குருநாதர் கிரின்னா உடனே கிடையாது. அதனால முத முதல்ல என்ன மாயவரத்துக்கு கூட்டம் வந்தவர் அண்ணா தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த சேந்தங்குடி ராதாகிருஷ்ணனுக்கு முத முதல்ல அரேஞ்ச் பண்ணது ஜெயராமண்ணா சேகர்னா. அவள் தான் எங்களை இந்த முதல் முதல்ல என்னை கூட்டிட்டு வந்து இங்கே பாட வச்சுட்டு இருக்கா. அவளுக்கு எங்களோட நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறோம். கொஞ்சம் அஷ்டபதி வேகமாக தான் போகும், விவேகமாக இருக்கிறதுனால வேகமாக போயிட்டு இருக்கு. அதனால ஏழாவது அஷ்டபதி நம்ம குருராஜண்ணா பாடுவா. பதினாறு அஷ்டபதி வரை திவ்யநாமம் டோலோற்சவம் எல்லாம் ஒரு ஒன்றரை மணிக்குள்ள பூர்த்தி பண்ண சொல்லியிருக்கா. அதே மாதிரி நாளைய காலை தினம் எட்டு மணிக்கு உஞ்சவர்த்தி ஆரம்பம். நம்முடைய குருராஜண்ணா தான் பட்டு கட்டுகிறார். முடிஞ்சோடனே பத்து மணிக்கு திரும்ப ராதா கல்யாண உற்சவம் ஆரம்பம். கரெக்டாக ஒன்று நாற்பதுக்கு மாங்கல்ய தாரணம். அதுக்கு முன்னாடி பதினொன்று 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 டு பதினொன்று முக்கால் வரை தேவி கீர்த்தனைகள்லாம் பாட சொல்லியிருக்கா. அதுவும் பாடி நாளைக்கு எட்டு எட்டு மணிக்கெல்லாம் சென்னைக்கு போகிறவாளுக்காக வேண்டி ஆஞ்சநேய உற்சவம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சென்னைக்கு போகிறவாளுக்கு ஏன்னா அவளுக்கு பத்து மணிக்கு தான் ட்ரெயின். உங்களுக்கு முன்னாடியே வா. எத்தனை மணிக்கு ஆஞ்சநேய உற்சவம் முடிச்சுட்டு போகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதனால எல்லாரும் இருந்து
நிச்சயேன சா அபராததயா மயாபி ந வாரிதாதிபயேன ஹரி ஹரி ஹர ஆதரதயா சாகதா உபிதேவ ஹரி ஹரி ஹர ஆதரதயா.
சிந்தரி சிந்தனே சதி சிந்தனே சதி ஹரி ஹரி சதா சரதயா.
தயா விதகானல துகித புரோதனேன ஷோடசத்வபிவோபரி பிரமத ஆகுலௌ பிரவரேண ஹரி ஹரி ஹத ரதய.
तामहं हृदि शङ्कदा अनिशं भृशं भ्रमयामि.
கதாமிதமேதிருஷம் ந கரோமி தேவி சுந்தரி தர்சனம் மம மன்மதேன துனோமி ஹரி ஹரி ஹத ததரயா சா கதா குபிதேவ ஹரி ஹரி ஹத ததரயா.
वर्णितं जयदेवकेन हरेरिदं गणेन बिल्व समुद्र संभव रोगिणे रमणेन हरि हरि हर आदरदया आगता कुपिदेव हरि हरि हतादरदया।
புஜங்கநாயக.
यमुनातीरविहारी वृन्दावन संचारी
கோவர்தனகிரிதாரி கோபால கிருஷ்ண முராரே
गोवर्धनगिरिधारी गोपाल कृष्ण मुरारी
யமுனா தீர விகாரி பிருந்தாவன சஞ்சாரே
यमुनातीरविहारी वृन्दावन संचारी
கோவர்தன கிரிதாரி கோபால கிருஷ்ண முராரே
गोवर्धनगिरिधारी गोपाल कृष्ण मुरारी।
யமுனா தீரவாணி நிகுஞ்சே மந்தமர்த்திதம் தீரவாணீர யமுனா தீரவாணீர நிகுஞ்சே மந்தமர்த்திதம் பிராக பிரேம பரோத்பிராந்தம் மாதவோ ராதிகா சகி நிந்ததி சந்தனம் இந்து கிரணம் அனு விந்ததி கேத அதீனம் வியாழ நிலைய மிளனேன கரளமிவ கலயதி மலய சமீரம்.
ச விரகே தவ தீன மாதவ மனசிஜ விசிக பயாதிவ பாவனயா துயிலீன ச விரகே தவ தீன.
அவிரல நிபதித மதன சலாதேவ பவதவதனாய விஷாலோ ஸ்வஹృదய மர்மணி வர்ம கரோதி சஜல நளினி தலங்காரோ விரகே தவதீனா.
கமனீயம் லவ சலிலம் பட்டுகாய குசும கரணீயம் கிருஷ்ணா சாமினயே தவதி.
ஹரிவிரகாகுல வல்லவ யுவதி சகி வச்சனம் பட்டனீயம் ச வீரகே தவதீன மாதவ மனசிஜ விசிக பயாதிவ பாவனயா துவயிலீன விரகே தவதே.